வரவேற்கிறேன். திரு ஜென்ராம், இப்போ கவன ஈர்ப்பு தீர்மானம் பற்றி டாக்டர் விஜயபாஸ்கர் ஒரு கருத்தை சொல்றாரு. இப்போ எடுத்துக்கொண்டது வரவேற்கத்தக்கது. திரு Sinthanai Selvan சொல்றாரு, ஒரு ஜனநாயக போக்கு இருக்கு, பேசுறாங்க, அட்ரஸ் பண்றாங்கன்னு. டாக்டர் விஜயபாஸ்கர் சொல்றாரு, கள்ளக்குறிச்சியில இது முன்கூட்டியே பேசப்பட்டிருந்தால் இது தடுத்திருக்கலாம். அப்ப இது நிகழ்வுகள் நடந்த பிறகு எடுக்கக்கூடிய நடவடிக்கைங்கிறது போதுமானதாகவோ அல்லது சட்டம் ஒழுங்கை காப்பதாகவோ இருக்குமாங்கிற கேள்வி ஒரு முன்வைக்கிறார்.
அங்கிருந்து ஏற்கனவே தகவல்கள் எதையும் இருந்ததுன்னா அதனுடைய சீரியஸ்னஸ் தெரிஞ்சிருக்கும். அல்லது கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மூலமாக மட்டுமே அது எவ்வளவு சீரியஸான விளைவுகளை உருவாக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது சில சமயங்களில் முன்னுரிமை கொடுக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கலாம்.
சரி,
அது அவங்க எரர் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டாக கூட இருக்கலாம்.
சரி
அதே சமயத்தில் அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம்ங்கிறது தொகுதிகள் சார்ந்து முழுக்க முழுக்க சட்டப்பேரவைக்குள்ள இந்த பிரச்சனை வேற, பட் மற்ற தொகுதி பிரச்சனைகளுக்காக கவன ஈர்ப்பு தீர்மானம்னு கொண்டு வரக்கூடியது எல்லாமே எவ்வளவு தூரம் பிராக்டிக்கலாக அவசியமானது அப்படிங்கிறது எனக்கு தனிப்பட்ட முறையில் வேற கருத்து இருக்கு.
சரி, ஓகே ஓகே
அது லெஜிஸ்லேச்சருடைய டியூட்டியா அப்படிங்கிற மாதிரி எனக்கு வேற பார்வை இருக்கு.
ஓகே.
அதனால நான் அந்த இடத்துக்குள்ள வரல.
அது சட்டமன்ற உறுப்பினர்கள் தானே அது அதனுடைய பொறுப்பு இல்லையா? அவங்க டியூட்டியாக அது பார்க்கலையா நீங்கள் அப்போ?
அது எக்ஸிக்யூட்டிவோட டியூட்டி அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
லெஜிஸ்லேச்சருடைய பணியாக நான் அதை பார்க்கல.
இல்லை, எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க அதை செய்யலைன்னா அதை மேற்கொள்ள வேண்டிய கடமையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு உண்டு.
அது தொடர்பான கேள்விகளை எழுப்ப முடியும். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எக்ஸிக்யூட்டிவுக்கு இருக்கு.
ஓகே
அமைச்சர்களுக்கும் முதலமைச்சருக்கும் அதுக்கு கடமை இருக்குங்கிறத நான் ஏற்கிறேன்.
ஓகே.
மற்றபடி இனிஷியேஷனே சட்டப்பேரவையில் கொண்டு வந்து நான் கவன ஈர்ப்பு தீர்மானம் மூலமாகத்தான் தொகுதி பிரச்சனைக்காக குரல் கொடுத்தேன்.
ம் ம்
தொகுதி பிரச்சனைக்காக நான் சட்டப்பேரவையில் பேசினேங்கிறத மக்களுக்கு தெரிய வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக நடக்கிற சில விஷயங்கள் வந்து அவசியமானதான்னு எனக்குள்ள கேள்வி இருக்கு.
ஓகே, சரி, ஓகே,
அது உறுப்பினர்களுக்கு தான் அதனுடைய தீவிரத்தன்மை தெரியுமாக இருக்கும்.
அதையும் பேசலாம். ஷூர். ஓகே, ரைட்,
நான் வெறும் அரசியல் சட்டத்தை புரிந்து கொண்ட என்னுடைய புரிதலிருந்து நான் அந்த விஷயத்தை சொல்றேன்.
ஓகே.
இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில வந்து ஒரு சிவில் டிஸ்பியூட்டை வந்து, அதாவது கொலை மிரட்டல் இருக்குங்கிற புகார் வந்ததுக்கு அப்புறம் இருவரையும் கூப்பிட்டு வச்சு பேசுறத
ம் ம்
ஒரு சமரசத்துக்கான முயற்சியாகத்தான் பார்க்க முடியும். அந்த அச்சுறுத்தல் தொடர்பான சமரசத்துக்கான முயற்சியாகத்தான் பார்க்க முடியும். சிவில் டிஸ்பியூட்டை தீர்த்து வைக்கக்கூடிய ரோல் வந்து போலீஸுக்கு இருக்காங்கிற கேள்வி அங்க வருது.
சரி.
அதனால அதை அவங்க செய்ய முடியாது.
இல்லை, சிவில் டிஸ்பியூட்டை அவங்க தீர்க்க முடியாது.
ஆமா,
ஆனால் சிவில் டிஸ்பியூட்னால ஏற்படக்கூடிய மோதல் அல்லது அந்த கிரிமினல் அஃபென்சஸை ப்ரிடிக்ட் பண்ண வேண்டியது அவங்க வேலை தானேன்ற.
கிரிமினல் அஃபென்சஸ், கிரைமை தடுக்கிற விதமாக பேசலாம். என்ன பிரச்சனைன்னா, யார் வந்து சத்தியமாக உறுதிமொழியை ஏற்றுக்கொள்வார்கள்? டிசம்பர் 5ஆம் தேதி 1992 உச்சநீதிமன்றத்திலேயே பெரிய வாக்குறுதியை, உறுதிமொழியை மாநிலத்தின் முதலமைச்சரே தான் கொடுத்தாரு. அடுத்த நாள் மீறலையா? ஆக யாருடைய உறுதிமொழியை நம்புறது?
சரி,
ஃபேஸ் வேல்யூல நம்பி விட்டுருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் இப்படி ஒரு கிரைம் நடந்த உடனே அதை நம்ம கடுமையாக குறைபாடுடையதாக பார்க்க வேண்டியது இருக்கு.
ம் ஓகே, ம்
சில சமயங்கள்ல அப்படி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தொடர்புடைய அதிகாரிகள் மேல நெக்லிஜென்ஸ் அவங்க பக்கத்துல இருந்திருக்குமோ அப்படிங்கிற எண்ணத்தை நமக்கு கொடுக்குதுங்கிறது இதன் மூலமாக தெரியுது.
ம் ஓகே ஓகே.
ஒட்டுமொத்தமாக சட்டப்பேரவை உறுப்பினர் தோழர் Sinthanai Selvan சொன்ன மாதிரி குற்றம் வந்து காவல்துறை சிறப்பாக செயல்பட்டாலும் நீதித்துறை சிறப்பாக செயல்பட்டாலும் சமூகத்தில் வேறு காரணிகள் காரணமாக, பொருளாதார காரணிகளோ அல்லது சமூக காரணிகளோ காரணமாக சில வன்முறைகள் நடந்துகிட்டே தான் இருக்குது, குற்றங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது.
இது எல்லா காலத்திலையும் இருக்க தானே சார் செய்யுது. சமூக காரணிகள் எப்போதும் இருக்குது. ஆனால் அதை கட்டுப்படுத்துறது தானே அட்மினிஸ்ட்ரேஷனோட ரோல் அப்படிங்கிறது வரும்.
கட்டுப்படுத்துறது அப்படின்னு சொல்றீங்களா, அதை வருமுன் தடுப்பதற்கு ஏதாவது இருக்கா?
சரி
அது வந்து ஒரு விழுமிய சரிவு ஒன்று சமூகத்தில் இருக்கு.
சரி. ம்
சக மனிதர்களை மதிக்கிறதுக்கான பண்பு இல்லாம போகிறதுனால வரக்கூடிய வெறுப்பு பிரச்சாரங்களின் ஊடாக சிலரை வந்து சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு மனநிலையும் டெவலப் ஆகிட்டே இருக்குது.
ஓகே. சரி.
அதன் காரணமாக இவர்கள் மீது என்ன வன்முறையை செலுத்தினாலும் அடக்கி ஆண்டாலும் ஒடுக்கினாலும் கேட்பதற்கு யாரும் இல்லை என்ற ஒரு மனநிலை சமூகத்தில் இருக்கிறதுனால தொடர்ச்சியாகவும் இந்த பிரச்சனைகள் இருக்குங்கிறத பார்க்க வேண்டியது இருக்கு.
ஓகே ஓகே. ரைட்.
அந்த வகையில தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களாக இருந்தாலும் சரி, சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கக்கூடிய குற்றங்களாக இருந்தாலும் சரி, பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்களாக இருந்தாலும் சரி, அவங்க பலவீனமானவர்கள், பெரும்பான்மைக்கு கட்டுப்பட்டவர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிந்தனை போக்கிலேயே சில கோளாறுகள் இருக்கு.
நான் அதை மறுக்கவே இல்லை திரு ஜென்ராம். நம்ம முதல்கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். என்னன்னா, நீங்கள் சொல்றதுல இந்த சமூக சிக்கல்கள் இருக்கு, இதில் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், இதில் வழக்கு, அதனால தான் நிறைய பேர் இன்னைக்கு புகார் கொடுக்க வராங்க, இதெல்லாம் இருக்கு. ஆனால் இந்த சிக்கல் இருக்குன்னு நம்ம கடந்து போக முடியாது. இந்த சிக்கல்களை அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கு.
முடியாது முடியாது.
அதனால் ஏற்படக்கூடிய கிரிமினல் அஃபென்சஸை தடுக்க வேண்டியிருக்கு.
இப்போ கிரிமினல் அஃபென்சஸை தடுக்க வேண்டியது இருக்கு. ஆனா சில காலங்கள்ல தடுக்க முடியாத குற்றங்களாக தனி மனித குற்றங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சட்டத்தின் ஆட்சி அதன் மீது நடவடிக்கை எடுக்கிறதா இல்லையான்னு பார்க்கிறது தான் முதன்மையானது அப்படின்னு பார்க்கிறேன்.
ஓகே ஓகே. சரி.
அந்த வகையில இப்போது இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு அந்த குற்றங்களுக்கு இது உடனடியாக நடவடிக்கைகளை எடுக்குது.
ஓகே ஓகே.
2 பேர் சஸ்பெண்டட்னு நினைக்கிறேன்.
சரி.
அந்த மாதிரி நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கிறாங்க.
ஆமாம், ஃபைன், பேசலாம். முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன் திரு கணேஷ். இது சமூக குற்றங்கள், தனி மனித குற்றங்கள், இதையெல்லாம் வச்சு ஒரு சட்டம் ஒழுங்கு சிக்கலாக அதை பார்க்க முடியுமான்னு ஒரு கேள்வியை ரெண்டு பேரும் வைக்கிறாங்க. திரு Sinthanai Selvan தொடங்கினார், அதோடைய நீட்சியாக திரு ஜென்ராம் சில கருத்து வைக்கிறார்.
வேற எதை வச்சு பார்க்கலாம்?
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வேற எதை வச்சு பார்க்கலாம்? ஒரு காவல்துறை வந்து ஒரு முதலமைச்சருடைய நேரடியாக நான் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை. அதனுடைய செயல்பாடுகளை கண்காணித்து அதுக்காக தான் இன்டெலிஜென்ஸை வச்சுருக்கிறாங்க. உள்நாட்டு இன்டர்னல் செக்யூரிட்டின்னு ஒரு தனி விங்கு வச்சுருக்கிறாங்க. இவர்களுடைய வேலைகள் எல்லாம் என்ன, எங்கெங்கே என்னென்ன புகார் வருகிறது, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, என்ன பாதுகாப்பு இருக்கிறது, யாருக்கு பாதுகாப்பு தேவை என்பதெல்லாம் அரசு ஆராய்ந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து மாவட்ட காவல்துறைக்கு கொடுத்து அதை நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே. இது ஒன்றா ரெண்டா தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறது இல்லை. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இங்கே வெட்டி கொல்லப்படுகிறார், அதுலேயும் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் என்று ஒத்துக்கிறார்கள். அதற்கு பிறகு பலமுறை இதே மாதிரி புதுக்கோட்டையில் ஒரு சமூக ஆர்வலர் மணல் கடத்தல் குறித்து எதிர்த்து போராடியவர்கள் வெட்டி கொல்லப்படுகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கி நடக்குது. பல்வேறு குற்றங்கள் ஏதாவது குறைஞ்சிருக்கா?
இந்த 2 நாளில் மட்டும் எத்தனை குற்றங்கள், எத்தனை கொலைகள் நடந்திருக்கிறது? இப்போ இதையெல்லாம் தடுக்க தவறிய காவல்துறையை வேறு என்ன சொல்ல முடியும்? மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த காவல்துறை செயலிழந்து விட்டதுன்னு தான் சொல்ல வேண்டுமே தவிர இதை வச்சு கண்டிச்சிட முடியுமா அப்படின்றதெல்லாம் சப்பக்கட்டு கட்டுவது இந்த மக்களை ஏமாற்றுகின்ற வேலை தான்.
இல்லை, இதில் நாங்கள் வந்து உறுதியாக இருக்கிறோம். எப்படி எதிர்கட்சிகளுக்கான அக்கறை இருக்கிறதோ அதே அளவில் எங்களுடைய அக்கறையும் இருக்குது. யாரையும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது அப்படின்னு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொல்றாருன்னு திரு சந்திரகுமார் குறிப்பிட்டார்.
ஒவ்வொரு முறையும் இதே தானே சொல்கிறாரு, ஒவ்வொரு முறையும் இதே தானே சொல்கிறாரு. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்ட பொழுது இதே டைலாக் தானே வந்தது அப்போவும். அதற்கு பிறகு குறைந்து விட்டதா, தடுத்து நிறுத்தப்பட்டு விட்டதா? ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக பேசப்பட்ட தமிழ்நாட்டு காவல்துறையினுடைய திறமை எங்கே சென்றது என்ற கேள்வி எழுகிறதா இல்லையா? அப்போ அதை அட்ரஸ் செய்ய வேண்டிய இடத்துல எதிர்க்கட்சிகள் தானே இருக்கிறார்கள், எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறார்கள், மக்களுக்கு சென்று புரிய வைக்க வேண்டிய இடத்துல எதிர்க்கட்சிகள் இருக்கிறார்கள். அவருடைய கடமையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, சந்திரகுமார், இப்போ எதிர்கட்சி இதையெல்லாம் தான் முன்வைக்க வேண்டியிருக்கு. தொடர்ச்சியான நிகழ்வுகள் அவர் திரு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையிலிருந்து சுட்டி காட்டுறாரு. இப்போ இதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும்போது இதை கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் இருக்குங்க.
அவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு உடனடியாக யாருன்றது அடையாளம் கண்டு, ஏன்னா வெவ்வேறு மாதிரிலாம் எல்லோரும் வெவ்வேறு மாதிரி திசை திருப்பினாங்க அந்த நேரத்தில், உங்களுக்கு தெரியும். அந்த இது வெவ்வேறு மாதிரி திசை திருப்பி வெவ்வேறு ஆட்களை எல்லாம் அதில் தொடர்புபடுத்தினாங்க. ஆனால் காவல்துறை நேர்மையாக இன்னும் நேர்பார்வை பார்த்து அதில் யார் யாரெல்லாம் உண்மை குற்றவாளிகளோ அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி இன்றைக்கி கிட்டத்தட்ட 100 பேருக்கு வரைக்கும் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்றது வரைக்கும் இன்றைக்கி கண்டுபிடிச்சிருக்கிறோம்.